வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. 2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகளை நேற்றைய தினம் முதல் ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மாவட்ட செயலகங்களிலிருந்து பெறப்படும் வரிசையில் வாக்குச்சீட்டுகள் தொடர்பான விவரங்கள் அச்சகத்திற்கு அனுப்பப்படும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake எமது செய்தி பிரிவுக்கு தெரிவித்தார். இந்நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் மே மாதம் 6ஆம் திகதி நடைபெறவுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தமிழரசு கட்சியில் உள்ள ராஜபக்ஷ அவதாரம் என நாடாளுமன்ற சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் உரையாற்றிய சாணக்கியன் கடந்த அரசினால் வழங்கப்பட்ட மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் பற்றி வெளிக்கொணர்வதாக தேர்தலுக்கு முன்னர் குறிப்பிட்டாலும் பின்னர் அரசாங்கம் மௌனமாக இருப்பதாக குற்றம் சாட்டியதை அடுத்து பிமல் ரத்நாயக்க இவ்வாறு பதிலளித்துள்ளார். சாணக்கியன் 2012ஆம் ஆண்டு வரை நீல படையணியில் பதவியில் இருந்த ஒருவர் 2010ஆம் ஆண்டின் பின்னர் தமிழர் ஒருவரால் ராஜபக்சர்களுடன் செல்ல முடியுமா? கருணா பிள்ளையானால் மாத்திரமே செல்ல முடியும். அவர்களுடன் சென்றவரே இவர். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் ரணில் விக்ரமசிங்கே எதிர்க்கட்சியில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களை தம்பக்கம் இழுப்பதாக பணம் வழங்கினார். தற்போது கோஷமிடும் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு ரணில் விக்ரமசிங்கே 600 மில்லியன் ரூபாய் வழங்கவில்லையா? இவர்கள் உண்மையிலேயே மொட்டு கட்சிக்கே பொருத்தமானவர்கள். இவர் தமிழரசு கட்சியில் உள்ள ராஜபக்ஷ அவதாரம், அவருக்கு எந்தவொரு தகுதியும் இல்லை என தெரிவித்துள்ளார். வீட்டிலிருந்து உணவு பெறுவதற்காக தேசபந்து தென்னகோன் முன்வைத்த கோரிக்கையை சிறைச்சாலை திணைக்களம் பரிசீலித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது விளக்கமறியலில் உள்ள பணி நீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் வீட்டிலிருந்து உணவு பெறுவது தொடர்பில் விடுத்த கோரிக்கையை பரிசீலித்து வருவதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தேசபந்து தென்னகோன் தனது உணவை வீட்டிலிருந்து கொண்டுவர அனுமதி வழங்குமாறு கோரியுள்ளதாக சிறைச்சாலை திணைக்கள ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த கோரிக்கைக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணங்களை சமர்ப்பிக்குமாறு அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான விடயங்களை கருத்தில் கொண்டு தேசபந்து தென்னகோன் விளக்கமறியலில் இருக்கும்போது அவருக்கு வீட்டிலிருந்து உணவு வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் தொடர்பில் ஆராய்ந்து அது தொடர்பான தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் உள்ள சுமார் 10 லட்சம் குற்றவாளிகளின் கைரேகைகள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான போலீஸ் குற்றப்பதிவு பிரிவின் தகவலில் மேலும் நீதிமன்றத்தில் தண்டனை பெற்ற நபர்களின் கைரேகைகள் டிஜிட்டல் மயமாக்கல் அமைப்பில் உள்ளிடப்பட்டுள்ளன. குற்றப்பதிவு பதிவேடுகளை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டம் 2013 ஆரம்பமானது. இந்த செயல்முறையின் மூலம் பல குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டுள்ளனர். முக அங்கீகாரம் மூலம் குற்றவாளிகளை அடையாளம் காணும் தொழில்நுட்ப செயல்முறையும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. யாழ் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்ட சிறுமியொருவரை கண்டுகொள்ளாத மருதங்கேணி வைத்தியசாலை மீது குறித்த சிறுமியின் பெற்றோர் குற்றம் சாட்டியுள்ளனர். யாழ் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி வைத்தியசாலைக்கு அப்பகுதியைச் சேர்ந்த சிறுமியொருவர் வயிற்றுவலி காரணமாக நேற்றைய தினம் அவசரமாக பெற்றோரால் அழைத்து செல்லப்பட்டுள்ளார். வைத்தியசாலைக்கு சிறுமியை அழைத்து சென்ற வேளை நேற்றைய தினம் ஞாயிறு வைத்தியர்கள் இல்லை என்றும் தாங்கள் சாப்பிட்டுக் கொண்டிருப்பதால் அரை மணி நேரம் இருக்கும்படியும் தாதியர் ஒருவர் அரை மணி நேரத்தில் வருவார் என்றும் அங்கு சாப்பிட்டுக் கொண்டிருந்த தாதியர்கள் தெரிவித்துள்ளனர். வயிற்று வலியால் துடித்த சிறுமியின் அவசர நிலையை உணராது அசமந்த போக்காக தாதியர்கள் இருப்பதை அறிந்த பெற்றோர் அருகிலுள்ள பளை வைத்தியசாலைக்கு சிறுமியை அழைத்து சென்றுள்ளனர். சிறுமியை பரிசோதித்த பளை வைத்தியசாலை வைத்தியர் சிறுமிக்கு சிறுநீர் வெளியேறுவதில் பிரச்சினையாக உள்ளதால் நோயாளர் காவு வண்டி மூலம் அவசரமாக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அண்மை காலமாக மருதங்கேணி வைத்தியசாலையில் பணிபுரிந்து வரும் வைத்தியர்கள் உட்பட்ட ஊழியர்கள் மிகவும் தான் தோன்றித்தனமாக ஈடுபட்டு வருவதாக நோயாளிகள் கவலை தெரிவித்துள்ளனர். மக்களை தவறாக வழிநடத்தும் ஏமாற்று வேலை திட்டங்களையே தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்றது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டினார். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலை இலக்காக கொண்டு களுத்துறை மாவட்ட வேட்பாளர்களுடன் நேற்று முன்தினம் இடம்பெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் உரையாற்றுகையில், இறுதி வரவு செலவு திட்ட உரையின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பல விடயங்களை ஐக்கிய மக்கள் சக்தி மீது முன்வைத்தார். தற்போதைய அரசு பல்டி அடிக்காது என ஜனாதிபதி தெரிவித்த போதிலும் மக்கள் விடுதலை முன்னணியினர் அன்று அரசியல் பல்டிகளை அடித்தனர். விமல் வீரவன்ச மக்கள் விடுதலை முன்னணியை விட்டு வெளியேறினார். அமைச்சரவை அமைச்சர்களாக இருந்த JVP உறுப்பினர்கள் பலர் கட்சியை விட்டு வெளியேறிய சந்தர்ப்பங்களும் காணப்படுகின்றன. மக்கள் விடுதலை முன்னணியிலும் இதுபோன்ற சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. தற்போதைய அரசு போன்று மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை மீறாமல் மக்கள் சார்பான முடிவுகளையே ஐக்கிய மக்கள் சக்தி எடுக்கும். மக்களை தவறாக வழிநடத்தும் ஏமாற்று வேலை திட்டங்களையே தற்போதைய அரசு முன்னெடுத்து வருகின்றது. ஆட்சிக்கு வந்ததும் சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கைகளை மாற்றுவோம் என்று தெரிவித்துள்ளனர்.
கெஸ்பேவு காவல்துறை புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி உட்பட சிவில் உடையில் இருந்த காவல்துறை அதிகாரிகளால் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட இளைஞர் ஒருவர் கொடூரமாக தாக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. தாக்குதலில் பாதிக்கப்பட்ட 22 வயது இளைஞர் தற்போது களுபோவில பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்ததாகவும் கூறப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தாக்குதலுக்கு உள்ளான இளைஞர் பாதுகையில் உள்ள தனது வீட்டிலிருந்து பிலியந்தலையில் உள்ள தனது சகோதரனின் வீட்டிற்கு வாடகை வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த போது ஒரு நண்பரை கண்டு வண்டியிலிருந்து இறங்கி பேசிக் கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த சந்தர்ப்பத்தில் வந்த ஹெஸ்பேவு காவல்துறையினரின் ஜீப் ரக வாகனத்தை கண்டு அங்கிருந்து வேறொரு நபர் தப்பியோடியுள்ளார். இந்நிலையில் நண்பரிடம் பேசிக் கொண்டிருந்த இளைஞரிடம் தப்பியோடியவர் யார் என்று காவல்துறையினர் கேட்டபோது தனக்கு தெரியாது என பதிலளித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து குறித்த இளைஞனையும் அவரது நண்பரையும் காவல்துறை அதிகாரிகள் தரையில் தள்ளி தாக்கியுள்ளனர். அந்த இடத்தில் நடந்த தாக்குதலுக்கு பிறகு தாக்கப்பட்ட இளைஞனும் அவரது நண்பரும் ஜீப்பில் சிறிது தூரம் அழைத்து செல்லப்பட்டு பின்னர் மீண்டும் கீழே இறக்கி மீண்டும் தாக்கப்பட்டதாகவும் பாதிக்கப்பட்ட இளைஞன் குறிப்பிட்டுள்ளார். மன்னாரில் அதானி நிறுவனத்தின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டத்தை அரசாங்கம் முன்னெடுத்து செல்ல தவறியதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வருத்தம் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு அளித்த தனிப்பட்ட நேர்காணல் ஒன்றிலேயே முன்னாள் ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்திய முதலீட்டாளர்கள் உட்பட தொடர்புடைய பங்குதாரர்களும் இலங்கை அரசாங்கமும் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட ஒரு திட்டத்திற்கு மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த திசை காட்டி பேச்சுவார்த்தை நடத்த என்ன தேவையுள்ளது என்றும் ரணில் கேள்வி எழுப்பியுள்ளார். இதேவேளை இந்த நிலைமையானது எதிர்காலத்தில் பெரிய அளவிலான முதலீட்டு திட்டங்களுக்கு தடையாக இருக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு தனது அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட கொள்கைகளை முன்னெடுத்து செல்லுமாறும் தற்போதைய அரசாங்கத்தை முன்னாள் ஜனாதிபதி ரணில் வலியுறுத்தியுள்ளார். மேலும் இந்திய பெருங்கடலை மையமாக கொண்டு ஆசியாவை நோக்கிய உலகளாவிய சக்தி மாற்றம் நடைபெற்று வருவதாக சுட்டிக்காட்டிய அவர் இலங்கை அதிலிருந்து பயனடைய வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத கட்டுமானத்திற்கு எதிராக போராட்டம் ஒன்று இடம்பெறுகின்றது. சட்டவிரோத கட்டடம் அமைந்துள்ள பகுதியில் நேற்றைய தினம் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட திச விகாரைக்கு எதிராக மக்களால் தொடர்ச்சியாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் குறித்த பகுதியில் அனுர அரசாங்கத்தின் அனுமதியோடு மீண்டும் ஒரு சட்டவிரோத கட்டடம் கட்டப்பட்டு நேற்றைய தினம் திறப்பு விழா நடாத்தப்பட்டது. அனுமதியின்றி புதியதாக கட்டப்பட்டு நேற்றைய தினம் திறப்பு விழா செய்யப்பட்ட கட்டடத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன், காணியின் உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர். அத்துடன் திச விகாரை பகுதியில் கள ஆய்வுகளை மேற்கொண்டு பிரச்சினை நிவர்த்தி செய்யப்படும் என்று பௌத்த சாசன அமைச்சர் சுனில் செனவி அறிவித்திருந்த நிலையில் அங்கு அமைக்கப்பட்டுள்ள மற்றைய சட்டவிரோத கட்டடம் நேற்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டமை பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.